அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்க. நான் திருப்பூர் தேவிமணி பேசுகிறேன். இங்கே நீங்கள் நிறையா வரன்கள் வந்து அனைத்து மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கும் வரன் பார்த்துட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ஃபோன் பண்ணிகிட்ருக்கீங்க. ஜாதக ஃபோட்டோ, பயோடேட்டா எல்லாமே அனுப்புகிறீங்க. சந்தோஷம். ஐடி ப்ரூஃப் கண்டிப்பாக அனுப்புங்க. உங்களுடைய ஜாதி சான்றிதழ் கண்டிப்பாக அனுப்புங்க. அப்போ தான் நீங்கள் அதாவது ஒவ்வொரு ஜாதகங்கள் வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டான நபர்கள்கிட்டருந்து, பேரண்ட்டுக்கிட்டேருந்து வருங்க. சரிங்களா? நான் போடுற சுயம்வரத்தில் கண்டிப்பாக நீங்கள் வந்து கலந்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஜாதகத்துக்கு பொருந்திய வரன்கள் வந்து மணமகள் வீட்டுக்காரங்களாக இருந்தாலும் சரி, மணமகன் வீட்டுக்காரங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல ஒன்றா அமரும் போது மட்டும்தாங்க அவங்கள பற்றிய முழு விவரமும் உங்களுக்கு தெரியும். ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. அதாவது ஒரு விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து எதுவுமே வந்து எளிமையாக கிடைக்கும்போது உங்களுக்கு அதோட வேல்யூ தெரிய மாட்டேங்குது. கண்டிப்பாங்க நீங்கள் கொங்கு மண்டலத்தில் இருக்கிறவங்க நீங்கள் இப்படியே பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாங்க நான் வந்து எங்கே அதிகமாக இப்போ வந்து வருதோ, எனக்கு இப்போ சேலம் மாவட்டத்தில் இருக்கிற ஜாதகங்கள் வந்து அதிகமாக வந்துட்டுருக்கு. நான் எங்கே சுயம்வரம் போட்டாலும் சேலம் மாவட்டத்தை சார்ந்த சகோதர சகோதரிகள் வருவாங்க. நான் வந்து இனி வந்து பார்த்திங்கன்னா அடுத்த மீட்டிங் வந்து சேலம் போடலான்ட்டு இருக்கேன். ஏன்னா என் ஊர் என் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு நான் உதவி செய்யணும் அப்படின்னு நான் நினச்சா அது அருமை தெரிய மாட்டேங்குது. யாருக்கு அருமை அதிகமாக தெரியுதோ அவங்களுக்கு நம்ம உதவி செஞ்சுட்டு போகலாம் இல்லைங்களா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் கூடிய விரைவில் வந்து சேலம் மாவட்டத்தில் வந்து ஒரு சுயம்வரம் போடுறேன். அதே மாதிரி மதுரை மாவட்டத்தில் ஒரு சுயம்வரம் போடுறேன். இந்த பகுதியில் இருக்கிற சகோதர சகோதரிகள் நீங்கள் வந்து அங்கே வந்து ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டாக, அதாவது பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் ஏதாச்சும் மண்டபம் இருந்தால், சேலத்தில் இருந்தால் கண்டிப்பாக எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். சேலத்தில் கூடிய விரைவில் நம்ம வந்து ஒரு சுயம்வரம் போடலாம். அனைத்து சமுதாயத்து சுயம்வரம் போடலாம். கண்டிப்பாக நீங்கள் ஜாதக ஃபோட்டோ, பயோடேட்டா, ஐடி ப்ரூஃபெல்லாம் நீங்கள் கொண்டு வாங்க, பண்ணிக்கலாம். சரிங்களா? நம்மளுக்கு வந்து இனி வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்க்கலாங்க. அதாவது இன்றைக்கி ஒரு சுயம்வரம் போட்டது இதில் நிறைய கல்யாணம் உறுதியாக இருக்குது. கண்டிப்பாக வந்து நீங்கள் எல்லாம், ஏன்னா எனக்கு நான் எங்கே போட்டாலும் சேலம் மாவட்டத்தை சார்ந்த வரன்கள் வந்து நீங்கள் வரீங்க. அது திருப்பூராகட்டும், நேற்று வந்து நம்ம பெருந்துறை சுயம்வரம் போடும்போதும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அங்கே இருக்கிறவங்க தான் அதிகமாக வரீங்க. கண்டிப்பாங்க.